Harry Potter and the Prisoner of Azkaban Chapter two Part two Aunt Marge Big Mistake. Tea குடிக்கிறியா March? And ripper என்ன குடிக்கும் அப்படின்னு அங்கிள் வெர்னன் கேட்பாரா? ரிப்பர் என்னோட சாசர்லேருந்து டீயை குடிச்சுக்கட்டும் அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் சொல்லிட்டு அவங்க எல்லாரும் இப்போ போய் கிச்சனில் உட்காருவாங்களா? ஹாரி அந்த ஹாலில் சூட்கேஸோட நின்றுட்டுருப்பான். பட் அவன் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணலை. ஆண்ட் மார்ஜ் கூட இல்லாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு தான் ஹாரிக்கு தோணுமா. ஸோ அந்த சூட்கேஸை அவன் ரொம்ப ஸ்லோவாக அந்த படிக்கட்டில் மேலே இழுத்துட்டு போய் அங்கே ஸ்பேர் பெட்ரூம் இருக்கும்ல அதுக்குள்ளே வச்சுட்ருப்பானா. வேணும்னே அதெல்லாம் ஸ்லோவாக பண்ணிகிட்ருப்பான். அவன் திரும்ப கீழே கிச்சனுக்கு வர்றதுக்குள்ளே ஆண்ட் மார்ஜுக்கு அங்கே டீ அப்புறம் ஃப்ரூட் கேக் இதெல்லாம் கொடுத்துட்ருப்பாங்களா. ரிப்பர் அங்கே ஆண்ட் மார்ஜோட சாசர்லேருந்து டீயை குடிச்சிட்ருக்குமா. அதை அங்கே கீழே ஒழுக விட்டுட்டே குடிச்சிட்ருக்குமா. பெட்டூனியா ஆண்டி அதை பார்த்து ஒரு மாதிரி மூஞ்ச சுழிச்சிட்ருப்பாங்க. ஏன்னா அவங்களோட க்ளீனான ஃப்ளோரை அதை நாஸ்தி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. பெட்டூனியா ஆண்டிக்கு சுத்தமாக அனிமல்ஸே பிடிக்காது. மித்த டாக்ஸ் எல்லாம் யார் பார்த்துக்கிட்டு இருக்கா மார்ஜ் அப்படின்னு அங்கிள் வெர்னன் கேட்பாரா? ஓ, அதை கொலனல் ஃபப்ஸ்டர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் சொல்லுவாங்க. அவர் இப்போ ரிட்டையர் ஆயிட்டாரு, நல்ல வேலைக்கு இப்போ அவருக்கு பண்ணுறதுக்கு ஏதாவது உருப்படியான வேலையாவது இருக்குது. பட் என்னால் பாவம் இந்த வயசான ரிப்பரை அவர்கிட்ட விட்டுட்டு வர முடியல, நான் இல்லைன்னா இவன் ரொம்ப ரொம்ப கவலைப்படுவான் அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் சொல்லிட்டு இருப்பாங்களா. ஹாரி அங்கே வந்து உட்கார்ந்த உடனே ரிப்பர் ஹாரியை பார்த்து உரும ஆரம்பிக்குமா. இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து for the first time aunt மார்ஜோட attention ஹாரியை பார்த்து இப்போ திரும்பும். ஓ, ஸோ நீ ஸ்டில் இங்கே தான் இருக்கியா அப்படின்னு அவங்க கத்துவாங்களா? ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இப்படி அன்கிரேட்ஃபுல்லான டோனில் ஆமான்னு சொல்லிக்கிட்டு இருக்காது அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் கத்துவாங்களா? வெர்னனும் பெட்டுனியாவும் உன்னை இப்படி அவங்க வீட்டில் வச்சுருக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், நானாக இருந்தால் இதெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டேன். என் வீட்டு வாசல்லலாம் உன்னை வந்து வச்சுட்டு போயிருந்தாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஆர்ஃபனேஜில் போய் உன்னை விட்டுருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. இந்த டர்ஸ்லீஸ் கூட இருக்கிறதுக்கு ஆர்ஃபனேஜில் இருந்திருந்தா கூட நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன் அப்படின்னு ஹாரிக்கு சொல்லணும்னு தோணுமா. ஆனால் அப்படியே ஹாக்ஸ்மேடை பற்றி யோசிச்சு பார்ப்பான். ஸோ அப்படியே அமைதியாயிருவான். ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இருப்பான். என்னை பார்த்து திமிரா சிரிக்கிற வேலைலாம் வச்சுக்காத, நான் லாஸ்ட் டைம் உன்னை பார்த்ததுக்கும் இப்போக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. அந்த ஸ்கூலில் எப்படி மேனர்ஸோட ஒழுங்காக நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நான் நம்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ எடுத்து நல்லா குடிச்சிட்டு, நீ இவனை எந்த ஸ்கூலுக்கு அனுப்புனேன்னு சொன்ன வெர்னன் அப்படின்னு அவங்க கேட்பாங்களா? சென்ட் ப்ரூட்டஸ் அப்படின்னு அங்கிள் வெர்னன் சொல்லுவாரா? இந்த மாதிரி உதவாக்கிற பசங்களுக்கான ஃபர்ஸ்ட் ரேட் இன்ஸ்டிடியூஷனாக அதுதான் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லுவாரா? ஐ சி அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் சொல்லுவாங்க. சென்ட் ப்ரூட்டஸில் அடிக்கிறதுக்கு பெரம்பெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு அவங்க ஹாரியை பார்த்து கத்துவாங்களா? அப்படின்னு ஹாரி இழுப்பானா? அங்கிள் வெர்னன் ஆமான்னு சொல்லு அப்படின்ற மாதிரி தலையாட்டிட்டு இருப்பாரா ஹாரியை பார்த்து.
ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. நம்ம இதை ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணிடணும், அப்போ தான் நம்மளால் ஹாக்ஸ்மேடுக்கு போக முடியும் அப்படின்னு ஹாரி நல்லா யோசிச்சுட்டு எப்போவுமே அவங்க பெரம்பை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அவன் சொல்லுவானா. எக்ஸலண்ட் அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பசங்களெல்லாம் அடித்து திருத்துனாதான் உண்டு, நான் அதுக்கெலாம் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவேன். உன்னெல்லாம் அடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு அவங்க கேட்பாங்களா? ஓ யா, நிறையா தடவை அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஆண்ட் மார்ஜ் ஹாரி அப்படியே கூர்மையாக பார்ப்பாங்க. எனக்கு ஸ்டில் நீ பேசுகிற டோனே பிடிக்கல, நீ அடி வாங்கின விஷயத்தையும் இவ்வளோ கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கேனா, அப்போ அவங்க உன்னை ஒழுங்காக அடிக்கலைன்னு கிளியராக தெரியுது. பெட்டுனியா, நானாக இருந்தேன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு லெட்டர் போட்டிருப்பேன். இந்த பையனோட கேஸ்லலாம் எக்ஸ்ட்ரீம் ஃபோர்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு நான் அப்ரூவ் கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் நீ இவனோட ஸ்கூலுக்கு லெட்டர் போடு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா? ஹாரி இப்போ எதையாவது தேவையில்லாமல் பேசிடுவான்னு அங்கிள் வெர்னனுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குமா. அதனால டக்குன்னு அவர் சப்ஜெக்டை மாற்றிடுவார், சப்ஜெக்டை மாற்றி பேச ஆரம்பிச்சிடுவார். இன்னைக்கு காலையில் நியூஸை பார்த்தியா மார்ச், அந்த எஸ்கேப் ஆன கைதியை பற்றி அப்படின்னு அவர் கேட்டுட்ருப்பாரா. தென் அதை பற்றி அவங்க நல்லா பேசிட்டு ஆண்ட் மார்ச் இங்கே நல்லா செட்டில் ஆக ஆரம்பிப்பாங்களா. ஹாரிக்கு ரொம்ப கொடுமையாக இருக்கும். ச்சே, ஆண்ட் மார்ஜ் இல்லாமல் இந்த நம்பர் ஃபோர் வீட்டில் வாழ்ந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் அவன் யோசிப்பான். அங்கிள் வெர்னனும் பெட்டுனியா ஆண்டியும் ஹாரியை ஆண்ட் மார்ஜ் முன்னாடி வரக்கூடாதுன்னு என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்களா. ஆனால் அது ஹாரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்ட் மார்ஜ் ஹாரியை அவங்க கண் முன்னாடியே இருக்க வச்சுட்டு இருப்பாங்க, ஏதாச்சும் அவனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சஜஷன் சொல்கிறேன்ற பேர் வழியில். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹாரியையும் டட்லியையும் கம்பேர் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப டிலைட்டடாக இருப்பாங்க. டட்லிக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவான ப்ரெசன்ட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்களா, அதை எடுத்து டட்லிக்கிட்ட கொடுத்துட்ருப்பாங்களா. அதே சமயம் அவங்க ஹாரியை நல்லா முறைச்சி பார்த்துட்ருப்பாங்க, ஏதோ ஹாரி இப்போ எனக்கே நீங்கள் ப்ரெசன்ட்ஸ் வாங்கிட்டு வரலன்னு கேட்ட மாதிரி. மூணாவது நாள் வந்துருமா. அப்போ லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த பையன் இந்த மாதிரி மாறினதுக்கு நீ உன்னை ப்ளேம் பண்ணிக்க கூடாது வெர்னன், உள்ளுக்குள்ளேயே ஆல்ரெடி ஏதோ ஒன்று அழுகி போய் இருந்துச்சுன்னா நம்மளால் அதை எதுவுமே மாற்ற முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. ஹாரி அவனோட சாப்பாட்டில் கான்சென்ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருப்பான். ஆனால் அவனோட கையெல்லாம் பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருக்கும். அவனோட முகம்லாம் கோவத்தில் அப்படியே எரிய ஆரம்பிச்சிரும். அந்த ஹாக்ஸ்மேட் ஃபார்மை பற்றி ஞாபகத்தில் வச்சுக்கோ, ஹாக்ஸ்மேடை மறந்துடாத, ஹாக்ஸ்மேடை பற்றியே யோசி, எதுவுமே சொல்லிடாத, எதுவுமே கத்திடாத அப்படின்னு ஹாரி அவனுக்குள்ளேயே சொல்லிட்டு இருப்பானா. ஆண்ட் மார்ச் அப்போது அங்கே இருக்கிற ஒயின் கிளாஸை எடுத்துகிட்டு இருப்பாங்களா. ப்ரீடிங் பண்ணும்போது இதெல்லாம் பேசிக் ரூல்ஸ் யூசி. நாய்கள்கிட்ட எப்போவுமே இந்த மாதிரி தான் நடக்கும். அம்மா நாய் ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதோட குட்டியும் தப்பாக தான் பிறக்கும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. அப்போது ஆண்ட் மார்ஜ் அவங்க கையில் பிடிச்சிருந்த அந்த ஒயின் கிளாஸ் இருக்குல்ல, அது டொம்முன்னு வெடிச்சிருமா. ஆண்ட் மார்ஜ் பயங்கரமாக ஷாக் ஆயிடுவாங்க. அந்த கண்ணாடி எல்லா டைரெக்ஷன்லேயுமே பறந்துக்கிட்டு இருக்கும், அந்த உடஞ்ச கண்ணாடி ஃபுல்லாக.
மார்ஜ் மார்ஜ் உனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு பெட்டுனியா ஆண்டி கத்துவாங்க. எதுவும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் சொல்லிட்டு அவங்களோட ஃபேஸை ஃபுல்லாக அந்த நாப்கினை வச்சு தொடச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க முகத்தில் ஃபுல்லாக அந்த ஒயினாக சிந்திடும். ரொம்ப டைட்டாக பிடிச்சிட்டேனோ என்னமோ, இதுக்கெலாம் நீ எதுவும் கவலைப்பட வேணாம் பெட்டுனியா, எனக்கு ரொம்ப ஃபேர்மான க்ரிப் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. பட் ஆன்ட்டி பெட்டுனியாவும் அங்கிள் வெர்னனும் ஹாரியை சஸ்பீஷியஸாக பார்த்துட்ருப்பாங்க. ஸோ புட்டிங்கை சாப்பிட வேணாம், இந்த டேபிள்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம சீக்கிரமாக எஸ்கேப் ஆவோம் அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிச்சுட்ருப்பானா. தென் வேக வேகமாக புட்டிங்கை சாப்பிடாம எந்திரிச்சு வெளியே ஹாலுக்கு போயிடுவானா. ஹாலில் போய் அங்கே இருக்கிற செவரில் சாஞ்சிட்டே யோசிச்சுட்ருப்பான். இந்த மாதிரிலாம் அவன் கண்ட்ரோலை லூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. லைக் இந்த மாதிரி வெடிக்க வைக்கிறதெல்லாம் இந்த மாதிரி திரும்ப நடக்கக்கூடாது அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். ஏன்னா இந்த மாதிரிலாம் திரும்ப நடந்துச்சுன்னா ஹாக்ஸ்மேட் ஃபார்மில் கண்டிப்பாக அங்கிள் வெர்னன் சைன் போட்டு கொடுக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் அவன் இன்னும் அண்டர் ஏஜில் இருக்கான், ஹாக்வர்ட்ஸ்க்கு வெளியில் மந்திரமே போடக்கூடாது. ஸோ மினிஸ்ட்ரிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அங்கேயும் அப்புறம் பஞ்சாயத்து ஆயிரும். ஏன்னா ஆல்ரெடி இவனோட ரெக்கார்டும் க்ளீனாக இல்லை. லாஸ்ட் சம்மர் தான் அஃபிஷியலாக இவனுக்கு மினிஸ்ட்ரியிலேருந்து வார்னிங் வேறு கொடுத்தாங்க. இன்னொரு தடவை ஹாக்வர்ட்ஸில் மேஜிக் அவங்க டிடெக்ட் பண்ணாங்கன்னா, சாரி ப்ரைவேட் டிரைவில் அவங்க மேஜிக்கை டிடெக்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஹாரியை ஸ்கூல்லேருந்து எக்ஸ்பெல் பண்ணிடுவாங்கன்னு. டர்ஸ்லீஸ் அந்த டேபிள்லேருந்து எந்திரிக்கிற சத்தம் கேட்டுட்ருக்குமா. ஸோ ஹாரி வேக வேகமாக மேலே அவனோட ரூமுக்கு ஓடிடுவான். அடுத்த மூணு நாளும் ஹாரி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப அமைதியாக இருந்துகிட்ருப்பான். எப்பப்போல்லாம் ஆண்ட் மார்ஜ் அவனை கடுப்பை கிளப்பிக்கிட்டு இருப்பாங்களோ அப்பப்போல்லாம் ஹெர்மாயினி இவனுக்கு கொடுத்துச்சுல அந்த do it yourself broom care hand book, அதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பானா. அது இவனுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஆண்ட் மார்ஜ் இவனை பார்த்து கத்திக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருப்பாங்களா. அப்போல்லாம் அவன் கம்ப்ளீட்டாக வேறு எதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பானா. அதனால ஆண்ட் மார்ஜ் இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவன் மென்டலி சப்நார்மலாக இருக்கான் அந்த மாதிரி அவங்க ஒப்பீனியன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக ரொம்ப நாள் தாக்கு பிடிச்சி ஆண்ட் மார்ஜ் இங்கே இருக்க போகிற ஃபைனல் ஈவினிங் வந்துருச்சு. ஆனால் மூவியில் ஆண்ட் மார்ஜ் வருவாங்க, அன்னைக்கே அந்த சம்பவம் வெடிக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. பட் புக்கு படி அவங்க கிறிஸ்மஸ் ஹாலி சாரி அவங்க சம்மர் ஹாலிடே இவ்வளோ நாள் வந்து அவங்க ஸ்டே பண்ணியிருப்பாங்க இங்கே. இது ஃபைனல் ஈவினிங்குன்றனால பெட்டூனியா ஆண்டி நல்லா ஃபேன்சியாக டின்னர் நிறைய குக் பண்ணியிருப்பாங்களா. அங்கிள் வெர்னனும் எக்கச்சக்க ஒயின் பாட்டில்ஸை ஓப்பன் பண்ணிகிட்ருப்பாரு. அங்கே டேபிளில் உட்காந்து சூப்பும் குடிச்சிருவாங்க, சால்மனும் சாப்பிட்ருவாங்க. ஆனால் ஹாரியை பற்றி இன்னும் எந்த ஒரு குறையும் சொல்லலை. லெமன் பை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கிள் வெர்னன் கிரன்னிங்ஸில் நடக்கிற விஷயத்தெல்லாம், அந்த போரிங்காக இருக்கிற விஷயத்தெல்லாம் பேசி இவங்க எல்லாரோட உயிரையும் வாங்கிட்டு இருப்பார். அவரோட ட்ரில்லிங் கம்பெனி இருக்குல்ல, அங்கே நடக்கிற விஷயத்தை பற்றிலாம் பேசிகிட்டு இருப்பாரா. ரொம்ப ஹாரிக்கு போர் அடிச்சிட்ருக்கும். பெட்டுனியா ஆண்டி காஃபி போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கிள் வெர்னன் ஒரு ஃபுல் பிராண்டி பாட்டில் வாங்கியிருப்பாரா, அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. நான் இப்போ உன்னை டெம்ப்ட் பண்ணவா மார்ஜ் அப்படின்னு அவர் கேட்பாரா. ஆண்ட் மார்ஜ் ஆல்ரெடி நிறைய ஒயின் குடிச்சிருப்பாங்களா, அவங்களோட ஃபேஸே பயங்கர ரெட்டாக இருக்கும். கொஞ்சோன்னு போதும் அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருப்பாங்களா. அங்கிள் வெர்னன் பிராண்டியை ஒரு கப்பில் ஊற்றிட்டு இருப்பாரா. இன்னும் கொஞ்சம் ஊற்று, இன்னும் கொஞ்சம் ஊற்று அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, ஆண்ட் மார்ஜ் சொல்லிட்டு இருப்பாங்க. டட்லி அங்கே ஃபோர்த்து ஸ்லைஸ் ஆஃப் பையை சாப்பிட்டுட்டு இருப்பான். ஆன்ட்டி பெட்டுனியா அங்கே காஃபியை குடிச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப எலகண்ட்டாக உட்காந்து காஃபியை குடிச்சிட்டு இருப்பாங்க.
ஹாரிக்கு எப்படா அவனோட பெட்ரூம்குள்ளே போகணுன்ட்டு துடிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனால் அவன் அங்கிள் வெர்னன் அப்படியே திரும்பி பார்ப்பானா. அங்கிள் வெர்னன் ஹாரியை பயங்கரமாக முறைச்சி பார்த்துட்டு இருப்பாரா. ஸோ வேறு வழியே இல்லை, அங்கே உட்காந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பா அங்கே உட்காந்துட்டு இருப்பான். ஆ அப்படின்னு ஆண்ட் மார்ச் அந்த பிராண்டியை நல்லா குடிச்சிட்டு அவங்களோட லிப்ஸை நல்லா தொடச்சிட்டே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஈவினிங் சூப்பராக இருந்துச்சு பெட்டூனியா. எப்போவுமே என்னோட பன்னெண்டு நாய்ங்க கூட தான் என்னோட ஈவினிங்ஸை ஸ்பெண்ட் பண்ணுவேன். இன்னைக்கு டின்னர் வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. இப்போ அந்த இவன் இருக்கான்ல அப்படின்னு அவங்க டக்குன்னு இப்போ ஹாரியை பார்த்து கத்த ஆரம்பிப்பாங்களா, பேச ஆரம்பிப்பாங்களா. ஹாரிக்கு அவனோட வயிறுலாம் ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். வேக வேகமாக அந்த ஹேண்ட் புக்கை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இவனை பார்த்தாலே ஒரு மாதிரி திமிரான லுக்கில் இருக்கான்ல. ஒரு சில நாய்களும் இப்படி தான் இருக்கும். நான் ப்ரீட் பண்ண ஒரு நாயும் அப்படி தான் இருந்துச்சு. போன வருஷம் தான் கர்னல் ஃபப்ஸ்டரை அந்த நாயை தண்ணிக்குள்ளே மூழ்கடிக்க சொன்னேன். சரியான திமிரு பிடிச்ச நாய், வீக்காகவும் இருந்தது, அண்டர் பிரெட்டு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. ஹாரி வேக வேகமாக அந்த புக்கில் இருக்கிற டுவெல்த்து பேஜ் இருக்கும்ல, அதை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருப்பான். நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி இதெல்லாம் ரத்தம் வழியாக தான் வரும். கெட்ட ரத்தம் இருந்தால் இந்த மாதிரி தான் பசங்க பிறப்பாங்க. ஆனால் நான் உன்னோட ஃபேமிலி பற்றி எதுவும் தப்பாக சொல்லலை பெட்டுனியா அப்படின்னு அவங்க ஆன்ட்டி பெட்டுனியாவோட கையை வந்து தட்டி கொடுத்துட்டே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் உன்னோட தங்கச்சி மட்டமான முட்டை தான். இந்த மாதிரி பெஸ்ட்டாக இருக்கிற ஃபேமிலிஸ்லேயும் இந்த மாதிரிலாம் பிறக்க தான் செய்வாங்க. அதனால தான் அவள் அந்த உதவாக்கரனை கூட்டிகிட்டு ஓடினா. அந்த ரிசல்ட்டு தான் இப்போ நம்ம கண்ணு முன்னாடி உக்காந்துருக்கு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. ஹாரி அந்த பிளேட்டவே பார்த்துட்ருப்பானா. உங்கள் ப்ரூம் ஸ்டிக்கோட டெய்லை நல்லா ஃபேர்மாக பிடிச்சிக்கோங்க அப்படின்றத அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. அந்த புக்கில் இருக்கும்ல, அதை அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. பட் அதுக்கப்புறம் என்ன வரும்னு அவனுக்கு ஞாபகத்தில் வரலை. ஆனால் ஆண்ட் மார்ஜோட வாய்ஸு அங்கிள் வெர்னனோட ட்ரில்ஸ் மாதிரி பயங்கரமாக அவன் காதுக்குள்ளே விழுந்துட்டு இருந்தது. அந்த பாட்டர் இருக்கான்ல அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் நல்லா சத்தமாக இப்போ பேச ஆரம்பிப்பாங்க. அங்கே இருக்கிற பிராண்டி பாட்டிலை இப்போ எடுத்து அவங்களோட கிளாஸஸில் இன்னும் கொஞ்சம் பிராண்டியை ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்களா. சுற்றி இருக்கிற அந்த டேபிள் கிளாத்லையும் சிந்திட்டே ஊற்றிட்டு இருப்பாங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான்னு இது வரைக்கும் நீங்கள் என்கிட்ட சொன்னதே இல்லையே அப்படின்னு அவங்க கேட்பாங்களா. அங்கிள் வெர்னனும் பெட்டூனியா ஆண்டியும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பயந்து போய் பார்த்துட்டு இருப்பாங்க. பைசா இன்ட்ரெஸ்டோட சாப்பிட்டுட்டு இருந்த டட்லியே இப்போ நிமிந்து அவங்க அம்மாவையும் அவங்க அப்பாவையும் பார்த்துட்டு இருப்பான். அவன் அவன் வேலை பார்க்கல அப்படின்னு அங்கிள் வெர்னன் சொல்லுவாரா. ஹாரியை லைட்டாக பார்த்துட்டே சொல்லிட்டு இருப்பாரு. அவன் வேலைக்கு போகாம தான் இருந்தான், அன்எம்ப்ளாய்டு அப்படின்னு அவர் சொல்லுவாரா. நான் நினச்ச மாதிரியே தான் இருக்கு அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் இப்போ நல்லா அந்த பிராண்டியை குடிச்சிட்டே சொல்லிட்டு இருப்பாங்க. ஒன்னத்துக்கும் உதவாதவன், சரியான சோம்பேறி அவன்லாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. அவர் ஒன்றும் அப்படி கிடையாது அப்படின்னு ஹாரி சடனாக சொல்லுவான். அந்த டேபிளே இப்போ அவ்வளோ அமைதியாயிரும். ஹாரியோட உடம்பெல்லாம் ஷேக் ஆகிட்டு இருக்கும். அவன் இது வரைக்கும் அவன் லைஃப்பில் இந்த அளவுக்கு கோவமாக ஃபீல் பண்ணதே கிடையாது.
இன்னும் கொஞ்சம் பிராண்டி குடி மார்ஜ் அப்படின்னு அங்கிள் வெர்னன் நல்லா சத்தமாக சொல்லி ஆண்ட் மார்ஜோட கிளாஸில் இன்னும் கொஞ்சம் அந்த பிராண்டியை ஊற்றிட்டு இருப்பாரு. இங்கே பாரு, நீ உன்னோட பெட்டுக்கு போ போ அப்படின்னு அவர் ஹாரியை பார்த்து கத்துவாரா. நோ வெர்னன் அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் இப்போ லைட்டாக விக்கிக்கிட்டே பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களோட சின்ன செவந்து போன கண்களை வச்சு ஹாரியை பயங்கர கோவமாக பார்த்துட்டு இருப்பாங்களா. சொல்லு சொல்லு, என்ன சொல்ல வந்த சொல்லு, உன்னோட பேரண்ட்ஸை பற்றி ரொம்ப பெருமைப்படுறியா நீ? அதான் அவங்க கார் ஆக்சிடென்ட்ல செத்து போனாங்களே, கண்டிப்பாக குடிச்சிட்டு போயிட்டு தான் செத்துருப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. அவங்க ஒன்றும் கார் ஆக்சிடென்ட்ல சாகலை அப்படின்னு ஹாரி சரியா கத்தி எந்திரிச்சு நின்றுவான். அவங்க கார் கிராஷ்ல தான் செத்து போனாங்க, you nasty little liar, and இந்த மாதிரி டீசெண்டாக இருக்கிற ஹார்ட் ஒர்க்கிங் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட உன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய பேர்டனை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஆண்ட் மார்ஜ் பயங்கரமாக கத்துவாங்களா. செம்ம கோவத்தில் கத்துவாங்க. நீ ஒரு கேவலமான நன்றியே இல்லாத ஒரு அப்படின்னு அவங்க கத்திட்டு இருக்கும் போதே சடனாக அவங்க பேசுகிறத ஸ்டாப் பண்ணிடுவாங்களா. ஃபார் அ மொமெண்ட் அவங்களோட வாயிலிருந்து வார்த்தையே வராத மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரீமான கோவத்தில் அவங்களோட முகமே வீங்குற மாதிரி இருக்குமா. ஆனால் அந்த வீக்கம் ஸ்டாப்பே ஆகலை. அவங்களோட செவந்து போன முகம் பயங்கரமாக எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அவங்களோட குட்டி கண்கள்லாம் இப்போ பயங்கரமாக பல்ஜாக ஆரம்பிச்சிடும். அவங்களோட வாயெல்லாம் அப்படியே ஸ்ட்ரெச் ஆகி அவங்களால பேசவே முடியாது. அடுத்த செகண்ட் அவங்க ஜாக்கெட்ல இருந்த பட்டன்லாம் பர்ஸ்ட் ஆகி பறக்க ஆரம்பிச்சிரும். ஒரு கொடூரமான பலூன் மாதிரி அவங்க பயங்கரமா வீங்கிக்கிட்டு இருப்பாங்களா. அவங்களோட வயிறெல்லாம் அவங்களோட வேஸ்ட் பேண்ட்ல இருந்து அப்படியே பர்ஸ்ட் ஆகி வெளியில வந்துட்டு இருக்கும். அவங்களோட ஒவ்வொரு விரல்களும் பயங்கரமா பெருசாயிட்டு இருக்குமா. மார்ஜ் அப்படின்னு அங்கிள் வெர்னனும் ஆன்டி பெட்டுனியாவும் சேர்ந்தே கத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா ஆண்ட் மார்ஜோட ஹோல் பாடியுமே அவங்க உட்காந்துருக்கிற சேர்ல இருந்து அப்படியே மேலே சீலிங்கை பார்த்து ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிடும். அவங்க பார்க்கறதுக்கு இப்போ கம்ப்ளீட்டாக ரவுண்டாக இருப்பாங்களா. அந்த ரிப்பர் இருக்குல்ல இவங்களோட நாய், அது வேக வேகமாக அந்த ரூம்குள்ளே வந்து இவங்களை பார்த்து பயங்கரமாக குலைச்சிட்டு இருக்கும். நோ அப்படின்னு அங்கிள் வெர்னன் கத்திட்டே மார்ஜோட கால் இருக்கும்ல அதை பிடிச்சி கீழே இழுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாரா. பட் அவரே அந்த தரையிலேருந்து மேலே லிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருவாரா. அடுத்த செகண்ட் ரிப்பர் வேக வேகமாக வந்து அதோட பயங்கர ஷார்ப்பாக இருக்க பல்ல வச்சு அங்கிள் வெர்னனோட காலை சரியாக கவ்வுமா. ஹாரி வேக வேகமாக அந்த டைனிங் ரூம்ல இருந்து அந்த படிக்கட்டு கீழே இருக்கிற கபோர்டை பார்த்து போக ஆரம்பிச்சிருவான். அவனை யாராவது ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கபோர்ட் டோரை தான் அவன் போய் ரீச் பண்ணுவான். மாயாஜாலமாக அந்த டோர் பயங்கரமாக வெடிச்சு ஓப்பன் ஆகும். ஹாரி இந்த மாதிரி அவனை அறியாமே பண்ணுற மாயாஜாலங்கள் பற்றி உங்களுக்கு இப்போ கன்ஃபியூஸ்டாக இருக்கும். ஆனால் இதுக்கான ரீசன் பின்னாடி வரப்போகிற புக்ஸில் உங்களுக்கு தெரியும். அவன் வேகமாக அந்த கபோர்ட்குள்ளேருந்து அவனோட ட்ரங்கு பெட்டியை வெளியில் எடுத்து அந்த ஃப்ரண்ட் டோர் முன்னாடி போய் வச்சுட்டு வேக வேகமாக மேலே அப்ஸ்டேர்ஸ்க்கு ஓடுவான். அவனோட ரூம்குள்ளே ஓடி பெட்டுக்கு கீழே அந்த லூஸ் ஃப்ளோர் போர்டுக்குள்ளே அவன் நிறையா வச்சுருப்பான்ல அவனோட புக்ஸு, அவனோட பர்த்டே ப்ரெசன்ட்ஸ், இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஹெட்விக்கோட எம்டி கூண்டையும் எடுத்துட்டு வேக வேகமாக கீழே ட்ரங்கு பெட்டிக்கிட்ட ஓடி வருவானா. கரெக்டாக அப்போ அங்கிள் வெர்னன் அந்த டைனிங் ரூம்லேருந்து வெறித்தனமாக வெளியில் ஓடி வந்துட்டு இருப்பாரா. அவரோட கால் முழுக்க ஒரு மாதிரி ரத்தமாக இருக்கும். ஒழுங்கு மரியாதையாக இங்கே வந்துரு, ஒழுங்கு மரியாதையாக இங்கே வந்து அவளை சரி பண்ணு அப்படின்னு அவர் சரியாக கத்துவாரா. பட் ஹாரிக்கு இருந்த அந்த கண்மூடித்தனமான கோவத்தில் அவனோட ட்ரங்கை எத்தி அவன் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளேருந்து அவனோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து அங்கிள் வெர்னனை பார்த்து பாயிண்ட் பண்ணுவான். அவங்களுக்கு அது வேணும் தான் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டே கத்துவான். அவங்களுக்கு இப்படி ஆகியிருக்கிறது அவங்களுக்கு நல்லா வேணும் தான், ஒழுங்காக அவங்கள என்கிட்ட இருந்து தள்ளியே வச்சுக்கோங்க அப்படின்னு அவன் சரியாக கத்திட்டு ஃப்ரெண்டோர் அவன் வெறித்தனமாக ஓப்பன் பண்ணிட்டு நான் இங்கேருந்து கிளம்புறேன், இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு அவன் சரியாக கத்திட்டு அங்கேருந்து வேக வேகமாக வெளியில் போக ஆரம்பிச்சிடுவான். அந்த இடமே அவ்வளோ இருட்டாக இருக்கும், ஏன்னா நல்லா நைட் ஆயிரும். அந்த ஸ்ட்ரீட்டுமே ரொம்ப அமைதியாக இருக்குமா. அவனோட ட்ரெங்கு பெட்டியையும் ஹெட்விக்கோட கூண்டையும் எடுத்துட்டு அந்த அமைதியான இருட்டாக இருக்கிற தெருவில் நடக்க ஆரம்பிச்சிடுவான். இதோட chapter two Aunt Marge big mistake முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் த்ரீ the night பஸ்ஸில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.